அவன் தான் லீடராக இருக்கான். எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸாக சாவி திருட்டு போயிடறான் தெரியுமா? அவன் லேட் ஆகிட்டா நம்மனே இங்கிலீஷில் பேச முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த இலவு வராது. நீ எத்தனை இல்லை
புது ஸ்டூடெண்ட்டுக்கு யார் ஓட்டு போடுவா?
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை வாங்க மாட்டோம் தர மாட்டோம்னு அவங்க போடுவாங்க. எல்லாம் அவன் மேலே பொசு பொசுன்னு இருக்கு.
முடிவு பண்ணிட்டீங்களா? ஜீவா, அன்பு. ஜீவாவுக்கு ஓட்டு போறவங்களாம் கை தூக்குங்க.
முதல்ல அவனுக்கு யார் போடுறாங்கன்னு கேளுங்க. என்ன எதிர்த்து ஜெயிக்கிறானா?
ஓஹோ, அன்பு கரசுக்கு ஓட்டு போறவங்களாம் கை தூக்குங்க.
ஏய் ப்ளீஸ் பா.
அன்பு 30. அப்ப ஜீவாவுக்கு பக்கடா வந்தேன் கையை ஒடிச்சு போடுவேன். கேளவி புருஷா, இப்பவே கள்ள ஓட்டா போடுற. ஜீவா 9 ஓட்டுகள். அப்ப யார் லீடர்? எஸ், அன்பு கரசு தான் லீடர்.